இந்த ஏழாவது மாதம் திசை திருப்ப பண்ணுகிற மாதம். உங்களுக்கும் எனக்கும் விரோதமாய் எய்யப்படுகிற அனைத்து அம்புகளும் அனைத்து சூழ்ச்சிகளையும் கர்த்தர் திசை திருப்பி விட்டு, தீமை நடக்கும் என்று நினைத்த அந்த இடத்திலேயே கர்த்தர் அம்புகளை திசை திருப்பி விட்டு உங்களுக்கு நன்மையாய் மாற பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என் மகனே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மென்மேலும் பலப்படுவாய். இந்த மாதம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற மாதம். இந்த மாதம் உங்களையும் என்னையும் கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிற மாதம். இந்த மாதம் மென்மேலும் பலப்படுகிற மாதம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மென்மேலும் பலப்படுவாய். இது ஒரு எதிரியினுடைய வாயிலிருந்து அன்று வருமானால், இன்று கர்த்தர் நமக்கு விரோதமானவர்களை கொண்டே நன்மையாய் செய்ய போகிறார்.